தவெக மாநாட்டில் வந்து விஜய் வந்து அதிமுக பத்தி சொன்னார்.
என்ன சொன்னாரு?
இந்த அதிமுக எம்ஜிஆரால உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய கட்சி.
எம்ஜிஆர்
ஆனா இப்ப அந்த தலைமை யார்கிட்ட இருக்குன்னே தெரியாம தொண்டர்கள் கூட அதை சொல்ல முடியாம தவிக்கிறாங்க அப்படின்னு தலைமையை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதாவது அவர் இன்னும் வந்து அவர் வந்து விளையாட்டு பிள்ளையா இருக்காருங்கிறதுக்கு அடையாளமாக தான் அவருடைய நடவடிக்கை மதுரை மாநாட்டில் இருந்துச்சு. அவர் ஆட்டு வந்தாரு, அவர் ஆட்டுக்கு துண்டு தூக்கி தோல்ல ஓட்டினாரு, துண்டு தூக்கி கீழே ஓட்டினாரு, கூச்சல் போட்டாங்க, அப்படி கூட்டத்தை முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு வலுவான அரசியல் இயக்கமாக நடத்தக்கூடிய ஆற்றல் அங்க இருப்பது மாதிரி தெரியல. அதிமுகவுடைய பொதுச்செயலாளர், வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சராக பவனி வர இருக்கின்ற, வெற்றி பெற இருக்கின்ற எடப்பாடியார் தினசரி ஒரு மாநாடு நடத்திட்டு இருக்காரு. தினசரி ஒரு மாநாடு, தொகுதி போரும் தினசரி ஒரு மாநாடு நடத்திட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட தலைவரை பற்றி அடையாளம் தெரியாத ஒரு தலைவரை போல இவர் பேசுவது வந்து சிறுவலைத்தனமானது. அதிமுக பற்றி பேசுவது சிறுவலைத்தனமானது. அதிமுக ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் களம் பயின்று முப்பத்தொரு ஆண்டுகள் நாட்டை தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. இந்த கட்சியை வந்து குறைத்து மதிப்பீடு விட்டு பேசுவது அவருடைய வீழ்ச்சியினுடைய முதல் படிக்கட்டில் ஆரம்பித்து விட்டார், ஏறிவிட்டார். இன்னும் அவருக்கு வந்து மிகப்பெரிய எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அவருடைய பேச்சில் தெரியவில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னாடி இப்படித்தான் பேசினார்கள். புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வலுவான தலைவராக, இந்தியா ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக, தமிழ்நாடு போற்றக்கூடிய தலைவராக வந்தார்கள். அதற்கு பின்பு அம்மாவுடைய மறைவுக்கு பின்பு எடப்பாடியை பற்றி நையாண்டி பேசியவர்கள், கேலி பேசியவர்கள்லாம் இன்றைக்கு அவருடைய சுற்றுப்பயணத்தை பார்த்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை பார்த்து ஆளுகின்ற திமுக கட்சியை எழுபத்தி அஞ்சு ஆண்டுகள் பாரம்பரியம் உள்ள திமுக கட்சியே மிரண்டு போய் கிடக்கின்ற நேரத்தில் ஒன்றரை வயது உள்ள தொட்டில் குழந்தை குழந்தையாக இருக்கின்ற விஜயனுடைய கட்சி விஜய் அவர்கள் அதிமுக தலைமையை பற்றியோ அதிமுக கட்சியை பற்றியோ பேசுவது கேலிக்குரியது. அவருடைய பேச்சுக்கள் செயல்கள் எதுவும் நடக்க போறது கிடையாது.
ரெண்டு
திமுகவுக்கும் தவெகவுக்கு தான் அடுத்த இந்த சட்டமன்ற போட்டி
போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
அவர் வேணா சொல்லிக்கலாம், எங்களை எதிர்த்து எங்களை எதிர்த்து யாருமே போட்டியே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம், அப்படி கூட சொல்லலாம். அவரு அதெல்லாம் களத்தில் நிற்க முடியாது. இப்படி பேசினவங்க ரொம்ப பேர் நாங்கள் பார்த்தோம். அதிமுகவை வந்து சிறுவத்தனமா பேசுனவங்க அடையாளம் தெரியாம போன வரலாறு தமிழ்நாட்டில் இருக்கு. அதிமுகவுடைய வரலாறுக்கு ஒரு மிகப்பெரிய சரித்திரம் உண்டு. அதிமுக எடப்பாடியார் தலைமையிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதற்குரிய அறிகுறிகள் இப்போ தென்பட ஆரம்பித்துவிட்டன. இதை பார்த்து போராடப்படுகின்ற ஒரு சிலர் எழுதி கொடுக்கின்ற வசனங்களை பேசி நடித்து மதுரையிலே பேசிவிட்டு சென்றிருக்கின்றார். அவருடைய நாடக கச்சேரி ரெண்டு நாளுக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சு.
பாஜக
இனிமே வந்து அவருடைய பேச்செல்லாம் செயல்படக்கூடிய அளவுக்கு கிடையாது. அவருடைய பேச்சில அரசியல் கருத்துக்களும் இல்லை, மக்களை கவரக்கூடிய எதிர்கால திட்டமும் இல்லை.
அமைச்சர் கே என் நேரு இன்னைக்கு ஒரு எம்ஜிஆருக்கு பின்பு வந்து பெண்களுடைய ஆதரவு வந்து மு க ஸ்டாலினுக்கு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமோகமா வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி.
சரி, அவர் திமுக அமைச்சரா இருக்காரு கே என் நேரு. அவர் எப்படி வந்து AIADMK ஆட்சி அமைக்கும் சொல்லுவாரு? நீங்க யதார்த்தத்தை பாருங்க. ஒரு தொகுதியில ஒரு மா ஒரு தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல மாவட்ட ஒரு மாநில கூட்டம் நடத்துறாங்கன்னா, மாநாடு நடத்துறாங்கன்னா கூட்டத்தை சேர்க்கலாம். ஒவ்வொரு தொகுதி வாரியா ஒரு மாநாடு மாதிரி கூட்டத்தை கூட்டம் வருதுன்னு சொன்னா அது எடப்பாடியுடைய நடவடிக்கை பிடிச்சுதான், AIADMK லட்சிய உணவை பிடித்துத்தான் மக்கள் வருகிறார்கள். பாமரர் முதல் படித்தவர் வரை, இளைஞர் முதல் முதியோர் வரை அத்தனை பேரும் களத்துக்கு வந்து எடப்பாடியை பார்த்து வணக்கம் செலுத்துகிறார்கள், வெற்றியை காட்டுகிறார்கள், வெற்றிக்கான அறிகுறிகளை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இது தானா கூட்டப்பட்ட கூட்டம். தனக்காக வருகின்ற கூட்டத்தை எடப்பாடியார் சேகரித்து வைத்திருக்கார். ஆகவே அதை கண்டு போராடப்படுகின்ற திமுக தலைவர்கள் இது போல ஒரு பொய்யான வதந்திகளை கிளப்பிடுவார்கள். மக்கள் எல்லாம், பொதுமக்கள் எல்லாம், பொதுமக்கள் என்ன பேசுறாரு சொல்லி இப்ப நம்ம தெருக்குள்ளதான் இருக்கோம், கேட்டு பாருங்க. திமுக ஆட்சியை பத்தி, திமுகவை பத்தி என்ன பேசுறாரு சொல்லி, அண்ணா திமுக பத்தி என்ன பேசுறாங்க, எடப்பாடியை பத்தி என்ன பேசுறாங்க, எடப்பாடி ஆட்சியை பத்தி என்ன பேசுறாங்க, அண்ணா திமுக பத்தி என்ன பேசுறாங்கன்னு கேட்டு பாருங்க. எல்லா இடங்களிலும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று சொல்வதைப் போல இன்றைக்கு அரசியல் வானில் துருவ நட்சத்திரமாக தமிழகத்திலே புறப்பட்டிருக்கின்றார் எடப்பாடியார்.
ஆர்எஸ்எஸ்க்கு அடிமையா இருந்துட்டு மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. அது மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு.
யாரு?
அதே மாதிரி பாரதி
சும்மாவே விஜய் வந்து விளையாட்டு பிள்ளை மாதிரி போயிட்டு இருக்காருங்க. அவர் சினிமால என்ன விளையாட்டு விளையாட்டுத்தனம் பண்ணுவாரோ அதே விளையாட்டு வந்து அரசியலையும் பண்றாரு. அவர் வாட்டுக்கு எல்லாரும் மீட்டிங் முடிச்சுட்டு முன்வாசல் வழியே போவாங்க, இவர் பின்வாசல் வழியே போறாரு. எங்கிட்டு போறாரு எங்கிட்டு போறாருன்னு தெரியாம போயிட்டு இருக்காங்க. அவரை பத்தி நீ பேச வேண்டியது கிடையாதுங்க. அவரு பத்திரிகையில கொஞ்சம் பத்திரிகை அவரை போக்கஸ் பண்ணி போக்கஸ் பண்ணி காட்டுது. அந்த போக்கஸ் தான் அவருக்கு பெரிய எம சிக்கலை முடிய போகுது. எத்தனை அரசியல் கட்சிகள் எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சு வந்தாங்க, யாராவது ஆள முடிச்சா, அதிகாரத்துக்கு வர முடிச்சா அந்த தில்லு திராணி AIADMK தான் உண்டு. AIADMK பிடித்தா திமுக உண்டு. இப்ப நடக்கிற இந்த யுத்தத்துல, இப்ப நடக்கிற அரசியல் யுத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல AIADMK வெல்லும், எடப்பாடியார் முதலமைச்சர் வரும்.
நேத்து சார், இந்த அமித்ஷா நேற்று திருநெல்வேலியில் நடந்த அந்த பூத் கமிட்டி மீட்டிங்ல பேசும்போது மீண்டும் கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இதுதான் இன்றைய மக்களுடைய முடிவு. நீங்க வடக்கே உள்ள தலைவர்கள் பேசுகின்ற கருத்துக்கள் எல்லாம் மொழிபெயர்க்கின்ற நேரத்தில் அது கருத்துக்கள் மாறி சொல்லப்படும். நீங்க தெளிவா அவங்கள பேசிட்டாங்க. எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தெளிவா மாறு மாறி மாறி சொல்லிட்டாரு. நீங்க கேட்ட மீடியாக்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டாரு. AIADMK பெரும்பான்மை பெற்று தனி பெரும்பான்மையோடு எடப்பாடியார் ஆட்சி அமைப்பார். AIADMK ஆட்சி தான் அமையும். இதுதான் முடிவு. பிஜேபி எங்களுக்கு அடுத்த அரசில் வருவார்கள். எங்களுடைய கூட்டணி கட்சி அதிகமான இடங்களில் வெற்றி பெறும். AIADMK பெரு அதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும்.